அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். ரஷ்யா உக்ரைன் செய்தியை தவிர பல அதிர்ச்சி தகவல்கள்லாம் இன்றைக்கி உங்களை காத்துட்ருக்குங்க. அந்த தகவல்லாம் எப்படி நீங்கள் தாங்க போகிறீங்கலாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு டெலிவரி பண்ண வேண்டியது என்னுடைய கடமையும் கூட. ரொம்ப அதிர்ச்சியான தகவல். மில்லை இப்படி பண்ணுவாரா அப்படின்னு அர்ஜென்டினாவுடைய மக்கள் வந்து எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் என்ன நிகழ்ந்திருக்கிறது. மில்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்துருக்கிறாருன்றாங்க. வடகொரியா தென்கொரியாவில் ஒரு பதற்றம் காத்திருக்கிறது. வரி மேலே வரி விதித்த ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்துருக்காங்க. கனடாவுடைய மனமாற்றம் என்ன? அங்கே இஸ்ரேலுக்கு வந்து இந்த அளவு இந்த எந்த அளவுக்கு சாரி எந்த அளவுக்கும் இல்லாத அளவுக்கு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன சம்பவம்? நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு கலந்து ஆலோசிக்க போகிறோம். மக்களை தயாராக இருங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே கிளிக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் முதல் தகவல் இந்தியாவிலேருந்தே ஆரம்பிச்சிடலாமா? இது அதிர்ச்சி சம்பவமாக இல்லை என்னன்னு தெரியல. ஆரம்ப கட்டத்தில் இந்தியா இந்த டிக்டாக் போன்ற ஆப்பெல்லாம் மொத்தம் ஐம்பத்தி ஒம்பது ஆப் மேலே பேன் பண்ணாங்க. அதில் நிறைய கேமிங் ஆப் கூட நிறைய தடை விதிச்சிருந்தாங்க சீனாவுக்கு. அப்போ இந்தியாவுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு போட்டு பயங்கரமாக பத்திரிகைகள்லாம் பக்கம் பக்கமாக எழுதியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் கூட சொல்லியிருந்தாங்க. பட் அதே மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்னாச்சுன்னா திடீர்னு டொக் அவுட் ஆகி விட்டது. இப்போ மறுபடியும் டிக்டாக்ல இருந்து உள்ளே வராங்க, பயங்கரமாக உள்ளே வராங்க. அதே மாதிரி கேமிங் ஆப்லாம் நிறையா இருந்தது இல்லையா? கேமிங் ஆப் கூட மறுபடியும் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஏன்னா நேற்றே டிக்டாக் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, will coming back, கா ஜிபி முத்து தயாராக இருங்க, உங்கள் லெட்டரை படிக்கிறதுக்கு தயாராகன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இனி ஜிபி முத்து மட்டும் இல்லை, இந்த டிக்டாக்னால நிறைய பிரபலமானவங்க இருந்தாங்க, நிறைய பேர் அடிக்ட் ஆனவங்களும் இருந்தாங்க. அது வேறு விஷயம். பட் அது மறுபடியும் பேக் எகைன் திருப்பி வராங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அது இல்லாமல் கேமிங் ஆப்பால் நிறைய பேர் வந்து அடிக்டாக இருந்தாங்க. அப்பயும் ஒரு சில விபிஎன் போயிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ வெளிப்படையாக வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பார்க்கலாம் இனி நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாமே. ஸோ அன்று இந்தியா ஏற்படுத்திய மாஸ்டர் ஸ்ட்ரோக் இன்னி எந்த ஸ்ட்ரோக் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மிகப்பெரிய நிகழ்வு. ஏன்னா நமக்கும் சீனாவுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பெரிய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கம் காட்டப்படுகிறது அல்லவா? அதனால் இது எடுக்க எடுத்துப்பட ஏன்னா சரி எடுக்கப்படுகிற மிக முக்கியமான நிகழ்வு. என்ன இன்றைக்கி நிறைய ரோலிங் ஆகுது. சரி, காரணம் ரோலிங் ஆகிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த அதிர்ச்சி தகவல் கேடு தான். மிலை இருக்கிறார் இல்லையா, அர்ஜென்டினாவோட மிலை, அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்து விட்டார் என்று வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயங்க நான் வந்து ரொம்ப ஷாக்காக நினைக்கிறேன். அங்கே அர்ஜென்டினா பாருங்கள், investigation agency, corruption investigation agency, அது அதிபராக இருந்தால் கூட சரி சும்மா ஃபைல் பண்ணி கேஸை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்கன்ற ஒரு பாராட்டு நம்ம தெரிவிக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா அங்கே ஒரு சில கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது, அலிகேஷன்லாம் இருந்திருக்கு இவர் மேலே. யார் மிலை மேலே சொல்கிறேன் நான். நிறைய நிறுவனங்கள் வரும்போது அவங்க தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தங்கச்சிக்கே கொஞ்சம் ஆதரவாக பேசி நிறைய நிறுவனங்கள் நிறுவி இருக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கம்ப்ளைண்ட் வந்ததுங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பு.
நிறைய அமெரிக்காவோட நிறுவனங்கள் வரும்போதெல்லாம் நேராக தலைவர் போயிட்டு அவங்க தங்கச்சியை மட்டும்தான் உட்காந்து மீட் பண்ணி பேச வைக்கிறது. அவங்க நார்மலாகவே ஒரு நிறுவனம் டைரெக்டாக அந்த நாட்டுக்குள்ளே வராது. ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஷேர் வந்து அந்த நாட்டோட மிக முக்கியமான நிறுவனங்களோட தான் டையப் வச்சு தான் கொண்டு வர முடியும். அந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நிறுவனங்கள் அவங்க சிஸ்டர் கன்சர்னோட வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் இவர் தான். அந்த ஆடியோ லீக்கெல்லாம் வந்து நிறைய லீக் ஆகிருக்கு. அந்த நிறுவனங்கிட்ட உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அது மாதிரி கேட்டிருக்கிறார் போல். இந்த மாதிரியான சம்பவம் வெளியே வந்ததுனால இப்போ மில்லை அவர்களுக்கு பெரிய தொல்லையாக இருக்கிறது. மேபி அவர் வந்து ஆட்சியை விலக வரக்கூட வாய்ப்புகள் இருக்கு என்று எதிர்க்கட்சி தரப்புகள் வந்து பெரிய சந்தோஷ வெடியை வந்து போட்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு குறிப்பு என்ன தெரியுமா? அந்த ஏஜென்சிஸ் ஏஜென்சிஸ்ன்னு சொல்ல முடியாது, அந்த கரப்ஷன் ஹேண்டில் பண்ணுறாங்கல்ல அந்த அதிகாரிகள் எல்லாமே, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலையுமே வந்து சொல்லியிருக்காங்க இவரான. சரி, அடுத்து வடகொரியா தென்கொரியா நிகழ்வுங்க, மூன்றாவது தகவல். இது அதை விட ரொம்ப பயங்கரமான தகவலுங்க. இவங்க வடகொரியா வீரர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு எல்லை பகுதியை வகுத்துருக்காங்க இல்லையா தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பகுதியை தாண்டி ஏதோ அந்த பக்கம் போயிருக்காங்க போல். இவங்க தென்கொரியா என்ன பண்ணிட்டாங்க, வானத்தை நோக்கி பத்து தடவை ஷூட் பண்ணிவிட்டு அடுத்து பக்கத்தில் அவங்க பக்கத்துலேயும் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தென்கொரியா சொல்லியிருக்காங்க, கண்ணா நாங்கள் உங்கள் மேலே குறி தப்பலன்னு நினச்சிக்காதீங்க, நாங்கள் உங்கள் மேலே குறி வைக்கல அப்படின்னு சொல்ல. ஏலே யாருலே யாருக்கிட்ட பார்த்து குறி வைக்கலன்னு சொல்கிற ஆ அப்படின்னு இப்போ தென்கொரியா வந்து ரொம்ப சீரியஸாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீ நடக்க போகிற நிகழ்வுகளுக்கு மட்டும் பாருங்கள், இனி அனைத்துக்குமான பதிலடிகள் வந்து கிடைக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அதிர்ச்சி சம்பவம் நாலு. கமலா ஹாரிஸ் அவர்கள் கேம்பிங் பண்ணுவதற்கு ஜென்ரலாகவே நிதிகளை வந்து திரட்டுவாங்க. அப்படி நிதிகளெல்லாம் திரட்டி அதுக்கப்புறம் எவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்றது பொது வெளியில் வெளியிடணும். ஏன்னா அது மக்களோட பணம், அது எல்லாத்துக்கும் பொறுப்பு. இந்த கேஸில் தான் லாஸ்ட் டைம் வந்து ட்ரம்ப் அவர்கள் மாட்டினார். ஏன்னா பொது வெளியில் திரட்டின நிதி வந்து அவருடைய பக்கத்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோமி டேனியல் ஸ்டோமி டேனியல் நினைக்கிறேன் அவங்களாம் இல்லை யாருன்னு தெரியல, ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்பர்ட் நடிகைக்கு வந்து ஒரு பணம் கொடுத்துட்டாரு. நேம் மாற்றி சொல்லிட்டுனா கரெக்டாக சொல்லிட்டுனான்னு தெரில, சரி ஏதோ ஒரு அந்த நடிகைக்கு வந்து பணம் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஃபைல் பண்ணி கிட்டத்தட்ட அவர் தேர்தலில் நின்றுவாரா அப்படின்ற அளவுக்குலாம் சந்தேகம் வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வள வளன்னு இழுத்துட்டு வந்து அப்படியே நெக்கில் தான் வந்தார் அவர். காரணம் என்னென்னா, அந்த பொதுமக்களோட பணத்தை வசூல் பண்ணுற பணத்தை வந்து ரொம்ப கிளியராக சப்மிட் பண்ணணும். இங்கே மாதிரி இல்லை, அங்கே வந்து ரொம்ப தெளிவாக சப்மிட் பண்ணணும் அமெரிக்காவில். அப்படி சப்மிட் பண்ணும்போது இன்றைக்கி அமெரிக்கா வந்து குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் வழக்கு பதிவு பண்ண போகிறேன்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மொத்தம் ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க கமலா ஹாரிஸ் அவங்க. அதில் பதினஞ்சு வாரத்தில் பதினஞ்சு வாரத்துக்கு மட்டுமே அந்த செலவாக ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன். அதிலும் குறிப்பாக ஒம்பதாயிரம் டாலர் வந்து ஐஸ்கிரீமுக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்களாம் அந்த பதினஞ்சு வாரத்தில். ஏய், பதினஞ்சு வாரத்தில் ஒம்பதாயிரம் டாலர் வந்து ஐஸ்கிரீமுக்கு மட்டுமே செலவு பண்ண யாருப்பா நீங்கள், எவ்வளோப்பா ஐஸ்கிரீம் வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நிச்சயம் இதை நாங்கள் சீரியஸ் கன்சர்னாக எடுக்க போகிறோம், இருக்குது உங்களுக்கு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. இது அதிர்ச்சி தகவல் இல்லை அப்படின்னாலும் ஒம்பதாயிரம் டாலருக்கு ஐஸ்கிரீமே வாங்கியிருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு த சம்பவம் தான். ஸோ மேபி ஜோ பைடன் அவர்கள் கேம்பிங்கே வரலையே, அவர் ஜோ பைடன் வந்தால் கூட ஐஸ்கிரீமை விரும்பி சாப்பிட்றவர் அவர், அடிக்கடி அவர் வந்து அந்த ஸ்டைலில் தான் போடுறாங்க. ஆனால் இவங்க எப்படி இவ்வளோ சாப்பிட்டாங்கன்ற ஒரு கேள்வி. சரி, அடுத்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்ன தெரியுங்களா? ஈரானுக்கும் அமெரிக்காவும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ். அமெரிக்கானுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சினுடைய தலைவரை வந்து இன்றைக்கி தூக்கிட்டாங்க, ஜெஃப்ரி குரூஸ். ஜெஃப்ரி குரூஸ் வந்து ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டான பர்சன், தலைமை பொறுப்புங்க, இன்டெலிஜென்ட் ஏஜென்சியோட சீஃப். பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. என்ன காரணம்? இஸ்ரேல் ஈரானுடைய அணு ஆயுத நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறத வந்து லீக் பண்ணது இவர் தான். செய்தியாளர்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? ஒரு சில நபர்கள் மறுவைத்த நபர்களை வந்து ரொம்ப துல்லியமாக சொல்லியிருக்காங்களாம், ரொம்ப க எக்ஸாக்டாக எங்கெங்கெல்லாம் தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து இவர் அலட்சியமின்மை காரணமாக இவர் லீக் பண்ணிட்டார், அதனால் உங்களை பதவியிலிருந்து நீக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கேள்வி என்னென்னா, அமெரிக்கா சொன்ன தகவலுக்கும் இதுவும் வந்து மேட்ச் ஆகுதான்னா மேட்ச் ஆகலை. இஸ்ரேல் தாக்கல் நடத்த போகிறதா இருந்தோன்னா இஸ்ரேல் வந்து அவங்களுடைய அணு நிலைகள் மீது தாக்கல் நடத்தலையே, நீங்கள் தான் நடத்துகிறீங்க. என்ன தெரியுமா, நேற்று நியூயார்க் டைம்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாங்க. நான் கூட சும்மா அந்த ட்ரம்ப்பை வந்து மறுபடியும் ஏதாவது சொல்லி விட்டுறாதீங்க ஐயா, அவரோட தள்ள தாங்க முடியாது, அந்த ஃபெர்டோன்ற அணு நிலைகள் வந்து சேகரித்து வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல தாக்கல் நடத்துனதில் ஒன்றும் பெருசாக டேமேஜ் இல்லைன்ற மாதிரிலாம் ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல. அதுக்கப்புறம் வர ரிப்போர்ட் எல்லாமே பெருசாக டேமேஜ் இல்லாதனால இவர் ஏதோ இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் தான் ஏதோ தவறாக கணிச்சிட்டாங்க, இவர் ஏதோ சரியாக நம்மளுக்கு கொடுக்கலையோன்ற அடிப்படையில் தான் நீக்கினாங்கன்ற மாதிரி அரசல் புரசலாக செய்தி வருதுங்க. இவங்க ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பெருசாக இம்பாக்ட் இல்லை, கொஞ்சம் தவறாக கணிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறதுனால தான் தூக்கிட்டாங்கன்றாங்க. கொஞ்சம் பார்த்து கரெக்டான செய்தி வெளியிடுங்க அமெரிக்கா. அப்படி இல்லைனாலும் மறுவைத்த நபர்கள் இன்னும் ரெண்டு ஒரு நாளில் வெளியிட்டுருவாங்க. அதை நம்ம கலெக்ட் பண்ண வேண்டியது நம்மளோட தார்மீக கடமையும் கூட. அதே போல் ஈரானுக்குள்ளார மற்றொரு சம்பவம், இந்த பலுச்சிஸ்தான் பக்கத்தில் ஒன்று இருக்குங்க, பாகிஸ்தான் எல்லை ஓட்டதில் ஒட்டி ஈரான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறாங்க. அந்த இடத்துல திடீர்னு மர்ம நபர்கள் உள்ள நுழைஞ்சி ஈரானுடைய இராணுவ வீரர்களை கடகடா கடகடான்னு சுட்டுட்ருக்காங்க. அது பேர் வந்து சிஸ்டான் பலுச்சிஸ்தான் பேர். அந்த சிஸ்டான் பலுச்சிஸ்தான் பேரில் வந்து சுட்டதில் ஒரு இரண்டு பெட்ரோல் போலீஸ் வந்து இறந்து போயிருக்காங்க. ஒரு மூன்று பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருக்காங்கன்றாங்க. அவருமே பிழைப்பது கஷ்டம்தான் இருக்காங்க. நார்மலாகவே இந்த சிஸ்டான் பலுச்சிஸ்தான் பகுதியில் நிறைய தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பாங்க. அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஈரான் அந்த குற்றச்சாட்டை சுமத்திட்டே இருக்காங்க. கரெக்டாக இவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து குடுக்குன்னு வந்து ஷூ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக போய் பாகிஸ்தானுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. பட் மறுபடியும் அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த ஈரானுடைய போலீஸை சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க. அதுக்கு பொறுப்பு இன்னும் யாரும் ஏற்கலை. ஏற்கலை அப்படின்னா கூட இனி பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லை எட்டி பார்க்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். கூடுதலாக நான் மற்றொரு நிகழ்வையும் சொல்லிடுறேன் நான். ஈரான் குறிப்பாக அந்த அர்மீனியா பகுதியில் இந்த ஜெங்சார் காரிடரை அமெரிக்கா பக்கம் போனதுலேருந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் அர்மீனியாவை கூப்பிட்டு ஈரானை சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் இதில் எல்லாமே பெருசாக கேம் ப்ளே பண்ணி தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற நாடு எது தெரியுங்களா? துருக்கி தான். இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் சிவப்பு கலர் மட்டும் பாருங்கள், கார்ஸ் அண்ட் டில்கோ. அந்த கார்ஸ் அண்ட் டில்கோலேருந்து இரநூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ரயில் பாதையை அமைக்கிறாங்க துருக்கி. அசர்பைசான்லேருந்து சப்போஸ் நாளைக்கு முன்ன பின்ன வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இந்த ஒரு ரயில்வே பாதையை முழுக்க முழுக்க துருக்கி பொறுப்பேற்று கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ரேஷியோவை பார்க்குறாங்க. அது இல்லாமல் மேலே இரநூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் அங்கே தனியாக அமைக்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து துருக்கி கனெக்ட் பண்ணவருக்கு ஒரு எழுபத்தொம்போது கிலோமீட்டர், அசர்பைசான்லேருந்து கொண்டு வருவதற்கான ஐநூற்றி நாலு கிலோமீட்டர் அது தனியாக வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து துருக்கி தொடர்ந்து ஒரு சென்ட்ரல் ஹப்பாக வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம இப்போ நம்ம நேராக யார்கிட்ட போகிறோன்னா இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். நேற்று இரவே சொல்ல வேண்டியது, நேற்று இரவு செய்தியின் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால ஸோ இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் முப்பது நிமிஷம் பக்கம் பேசிட்டேன். அதனால் அதை அப்படியே கே டேக் எடுத்துட்டேன், நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ காலையில் ஃப்ரெஷ்ஷாக சொல்லிடலான்றதுக்காக சொல்கிறேன் நான். ஐநா வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்திட்டாங்க. இது நேற்று வந்த தகவலுங்க. என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பஞ்சத்தால் இருக்காங்க, அதை நாங்கள் எங்கள் ஆய்வறிக்கையில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக இது வந்து மேன்மேடு ஃபேமின் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் ரொம்ப கடுமையான பஞ்சத்தில் இருக்காங்க, உணவு பஞ்சம் வந்து இது முழுக்க முழுக்க இஸ்ரேலால் ஏற்படுத்தியது. உடனடியாக இதை நிவர்த்தி செய்ய வேண்டும், இல்லை என்றால் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்த ஏற்படுத்திவிடும் என்று ஐநா தனது கடுமையான கடும் கண்டனத்தையும் உடனடியாக உலக நாடுகள் தலையிட வேண்டும், ஐநாவுக்கான சுதந்திரத்தை இதில் அளிக்கப்பட வேண்டும், நாங்கள் உணவுப் பொருட்களை உறுதி செய்கிறோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் மீது வைக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஐபிசியோட ரிப்போர்ட்டை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஐபிசியோட ரிப்போர்ட் தான் எங்களுக்கு எதிராக கொடுக்கப்படுகிற ரிப்போர்ட்டாக நாங்கள் பார்க்குறோம். இதுவரை இல்லாத அளவுக்கு இரண்டு டன்னுக்கான உணவுகள் நாங்கள் உள்ளே அனுப்பியிருக்கிறோம். இரண்டு டன் இல்லை, இரண்டு மில்லியன் டன் அளவுக்கான உணவுகளை கொடுத்துருக்கோம். நாங்கள் கொடுக்குற உணவுகள் ஹமாஸ் வேண்டுமென்றே தடுத்து அவர்கள் கைக்கு செல்ல முடியாத அளவுக்கு பார்த்து கொண்டு, இதுக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் மேடு ஃபேமின் கிடையாது, ஹமாஸ் மேடு ஃபேமின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதாவது ஸ்டார்வேஷன் அப்படின்னா பஞ்சத்தால் இருக்கிறது. ஃபேமின் அப்படின்னா அங்கே முழுக்க முழுக்க பஞ்சம் இருக்குன்ற சொல்கிறப்படுகிற வார்த்தையை சொல்கிறாங்க அவங்க. ஸோ அந்த இந்த ஃபேமின் வந்து எங்களோட பிரச்சனை இல்லை, ஹமாஸோட பிரச்சனைன்னு சொன்னதுக்கப்புறம் ஹமாஸ் ஓடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு உண்மையான ரிப்போர்ட்டை களத்தில் வந்து ஆய்வு செய்து உலக மக்களுக்கு தெளிவுபடுத்தியதற்கு நாங்கள் ஐநாவுக்கு நன்றி கூறுகிறோம். இது யார் மறுத்தாலும் இஸ்ரேலால் தான் எங்களுக்கான உணவுகள் தடுக்கவில்லை, எங்கள் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டு சொல்வது நியாயமல்ல, நாங்கள் இது கடும் கண்டனம் தெரிவிக்கிறோம்னு ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இன்றைக்கி காலையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் ஃபேமிலின்னு சொன்னாலும் சரி, நீங்கள் ஸ்டார்வேஷன் சொன்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் காசாவுக்குள்ளே நுழையிறது நுழையிறது தான், அதில் நாங்கள் மாற்று கருத்தோ இல்லை மாற்றமோ கிடையாது, ஒப்புதல் கொடுத்தாச்சு, தாக்குதலும் தொடங்கியாச்சு. ஒரே ஒரு கண்டிஷன், ஐநா நீங்கள் அந்த ஃபேமிலியிலேருந்து மீதி மற்ற வார்த்தைகள்லேருந்து எடுக்கணும் இல்லை மற்ற எது பண்ணாலும் நீங்கள் அக்கறையாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், ஒட்டுமொத்த அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பிணைய கைதிகளை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் மீதி எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். So the ball is on Hamas கோர்ட்டுன்ட்டாங்க. ஐம்பது ஆஸ்ட்ரேஜியஸ் உடனடியாக விட்டுட்டாங்க அப்படின்னாங்கன்னா, இல்லை கொண்டு வந்து முடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் முடிச்சிடுறோம்பா, அப்புறம் என்னப்பா என்ன ஓகே வாங்கினா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இஸ்ரேல் தரப்புலேருந்து பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் தரப்புலேருந்து இன்னொரு வார்த்தையும் வந்து டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, ஐநா நீங்கள் பண்ண அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அன்றைக்கி எய்டு ஏன் நீங்கள் கேன்சல் பண்ணீங்க ஐநா? ஹமாஸ் வந்து தொடர்ந்து தெஃப்ட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்ற அடிப்படையில் தான் நீங்கள் ஐநா கேன்சல் பண்ணீங்க. உங்களோட அறிக்கையிலே பழைய அறிக்கையில் போய் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி புது அறிக்கையும் கொண்டு போய் மேட்ச் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். சம்மந்தம் இல்லாமல் எங்களை வந்து குறை சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த இடத்துல முன் வைக்கிறாங்க இஸ்ரேல். சரி, இது நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இஸ்ரேல் இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, அடுத்து இங்கே ஃப்ரான்ஸ் வந்து இறங்குறாங்க. ஃப்ரான்ஸும் யூகேவும் உள்ளே வந்து களத்தில் இறங்குறாங்க. சரியான அடி கொடுக்க போகிறோன்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு லெட்டர் ஒன்று எழுதி விட்டாங்க. இருபத்தி ஒரு நாடுகள் ஒன்றாக இணைந்து உடனடியாக அங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளே என்ன பண்ணுறீங்க, அங்கே என்ன செட்டில்மெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கான விளக்கங்களை கொடுங்க, உடனடியாக படைகளை முன்னேற மாதிரி தான் உடனடியாக நிறுத்துங்கன்றாங்க. அது இந்த தடவை Belgium, Denmark, Estonia, Finland, Iceland, Ireland, Japan, Latvia, Lithuania, Luxembourg, Netherlands, Norway, Portugal, Slovenia, Spain, Sweden எல்லா நாடுகளும் ப்ளஸ் வந்து யூரோப்பியனுடைய கமிஷனர் எல்லாருமே சேர்ந்து இன்டர்நேஷ்னல் லா வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க, கடுமையாக வயலேட் பண்ணியிருக்காங்க. இனி நாங்கள் பண்ண போகிற சம்பவத்தை மட்டும் பாருங்கன்றாங்க. இதனால் நாலு நாளைக்கு முன்னாடியே பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் அது குறிப்பாக என்னை நீங்கள் சாதாரணமாக எடுத்துட்டீங்க இஸ்ரேல், சும்மா கண்டமே நீங்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இனி என்னுடைய ஒவ்வொரு ஆட்டத்தையும் என்னுடைய ருத்ர தாண்டவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் ஆடினது நாங்கள் சிவதாண்டவம் அப்படின்னா இதுக்கப்புறம் ஆடுறது ருத்ர தாண்டவன்ற மாதிரி பயங்கரமாக பேசியிருக்கிறாரு. என்ன பண்ண போகிறாரோ தெரில, இனி இஸ்ரேலுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் தான்ன்ற மாதிரியான கருத்துக்களை பதிவிக்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும், யூகேவும் கூட சேர்ந்து அங்கே யூகேவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கான அம்பாசிடருக்கு ஒரு கடிதம் கடிதம் இல்லை, அது பேர் என்ன சொல்லுவாங்க, சம்மன் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இந்த சம்மன் எதுக்காகனா, நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ளே அந்த எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்களா, வீடு கட்டுறது மீதியெல்லாம், அதை எப்படி பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கான கிளியர் தகவலை கொஞ்சம் கொடுக்குறீங்களா, இல்லை நான் கொஞ்சம் உள்ளே நுழையிட்டுமான்ற மாதிரி யூகே தரப்பில் கேட்டிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கான ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்னு தெரியல. பட் ஆனால் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி டச்சில் கூட என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளை விதிக்கலாமா, என்னென்ன பண்ணலான்ற மாதிரி பெரிய அளவுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அப்போ டச்சோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, தடுக்கிறாரு. இல்லை இல்லை இது நம்மளுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு தடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவரையே தூக்கிட்டாங்க. ஓ, இதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்யாதப்பா, நீ இஸ்ரேலில் போய் வேலை செஞ்சுக்கோ, ஒரு ஃபாரின் மினிஸ்டராக இருந்தால் என் நான் என் பேச்சை தான் கேட்கணும், நீ அதே மாரி எப்படிலாம் பண்ணுறியே அப்படின்னு தூக்கிட்டாங்க. அப்படின்னா நம்ம இந்த விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்காங்க, மேக்கர்ன் அவர்கள்லாம் டென்ஷன் ஆயிடுவார் போல் அப்படின்னு ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தம் பதினஞ்சு ஆஃபீஸரை வந்து ஆன்டி வார் பெட்டிஷன் சொல்லிவிட்டு அவங்கள நீக்கியிருக்காங்க. அந்த பதினஞ்சு ஆஃபீஸரில் வந்து இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸில் இருந்தவங்களே, அதாவது இரண்டு கட்டமாக பிரிக்கிறாங்க. ஒன்று இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸில் வேலை செஞ்சவங்க, அப்புறம் முன்னாள் அதிகாரிகள்லாம் சேர்ந்து நம்ம காசா மீது தாக்கல் நடத்தக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கடிதங்கள்லாம் எழுதுனாங்க. நீங்கள் எங்களை வந்து வயலேட் பண்ணுறீங்க, எங்களுடைய சட்டத்திட்டங்களை வயலேட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக தூக்கியிருக்காங்க. இன்னொரு சீரியஸ் கன்சர்ன் என்னென்னா, அங்கே ஃப்ரான்ஸுக்குள்ளார ஒரு நூற்றி ஐம்பது இஸ்ரேல் கிட்ஸ் ஒரு தீம் பார்க்கு மாதிரி இருந்திருக்கு. அங்கே மேனேஜர் வந்து தடுத்து நிறுத்திட்டார். இல்லை இல்லை நீங்கள் வந்து காசாவுக்குள்ள இப்படி ஒரு நிகழ்வு இருக்குன்னா நாங்கள் இஸ்ரேலில் உள்ள அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஃப்ரான்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ரிலீஜியஸ் டிஸ்கிரிமினேஷன், எதுக்கிறது வேறு, இங்கே பாகுபாடு பார்க்கறது வேறு, அவர்களை அடக்குவது ஒடுக்குவது வேறு. அதனால் ஃப்ரான்ஸுடைய போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மேனேஜரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. யாரு கேட்டு நீங்கள் தடுத்தீங்க, இந்த மாதிரியான விஷயத்தை எங்கள் நாட்டுக்குள்ளே வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்புமே தெரிவித்திருக்காங்க. அங்கே லெபனானுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு கேம்ப் ஒன்று, அந்த கேம்புக்குள்ளார அந்த பாலஸ்தீன் ஃபேக்ஷன் சொல்லுவாங்க, அந்த குரூப்ஸ் மீது கொஞ்சம் இரண்டு நாளாக தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. அதனால் ஃபுல்லாக இரும்பு வேலிகளை அமைத்து பயங்கரமாக அங்கே சர்ச் ஆப்ரேஷன் போயிட்டுருக்கு. அதுக்கான வீடியோ பதிவுகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து சர்ச் பண்ணக்கூடாது அந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் தெரிவித்ததுக்கப்புறம் அங்கே பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு லெபனானில். சூடானில் ஒரு பதினாறு ட்ரக்குக்கு மேலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று ஐநா என்னுடைய ட்ரக்கு உள்ளே போயிருக்கு. அடித்த தாக்குதலில் ட்ரக்கே காலிங்க. அதனால் அங்கே சூடான் மீது, இது வந்து சூடானுடைய அரசாங்கம் அடிக்கலை, சூடானுடைய எதிர்ப்பு படைகள் அமைச்சிருக்காங்க. எதிர்ப்பு படைகள்னால் யார்? அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு படைகள். சூடானுடைய இராணுவம் ஒரு பக்கமாகவும் சூடானுடைய அரசாங்கம் ஒரு பக்கமாகவும் இருக்கிறது. சூடானுடைய இராணுவத்துக்கு தான் வந்து யார் உதவி செஞ்சிட்ருக்காங்க, பாகிஸ்தான் வந்து துருக்கி மூலியமாக பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ தான் நம்ம வரிக்குதிரை வரிசாமி கிட்ட வந்துடலாம். வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் தனது எக்ஸரத்தில் என்ன பதிவு போட்டிருக்கிறாருன்னா, எங்கள் பாருப்பா, இதுக்கப்புறம் எங்கள் நாங்கள் ஸ்டேட்டுக்குள்ளார டேரிஃப் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம். அந்த டேரிஃப் இன்வெஸ்டிகேஷன்னா யார் யார் எந்தெந்த நாட்டுக்கிட்ட அதிகமாக பொருள் வருது, நாங்கள் வரி விதிக்கிறதுல நீங்கள் எங்கெங்கே பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கரோலினா, நார்த் கரோலினா, அப்புறம் மெக்சிகன் போன்ற பகுதியெல்லாம் சீரியஸாக எடுக்கிறாங்க இன்வெஸ்டிகேஷன். எல்லாம் எடுத்து ஃபைனல் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அப்போ அடுத்த நாட்டுக்கு வராரு. எந்தெந்த ப்ராடக்ட் எங்கள் நாட்டில் பாதிக்குது, எந்தெந்த ப்ராடக்ட் பாதிக்கலன்ற அடிப்படையில் இதுக்கப்புறம் வரி விதிக்க போகிறாங்க. அதாவது இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய அறிவிப்பு அடுத்த ஐம்பது நாளுக்கு அப்புறம் பொத்தாம் பொதுவாக இருபது பர்சன்ட் வரி, முப்பது பர்சன்ட் வரி, நூறு பர்சன்ட் வரின்னா சொல்ல மாட்டாங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு வரி, அந்த ப்ராடக்ட்டுக்கு வரி, அப்படி வராங்க. எப்படி வரினால தனக்கு லாபம் கிடைத்து விட்டது, ஆனால் அந்த வரியால் தனது மாநில மக்கள் பாதித்து விடக்கூடாது, சாரி தனது மக்கள் பாதித்து விடக்கூடாது என்பதற்காக ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் எடுத்து பாதிக்காத மாதிரி வரி போட போகிறேன், ஆனால் கண்டிப்பாக வரி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, வரி குதிரை வரி சாமி எனக்கு சும்மா விட மாட்டார், அதில் ஏதாவது ஒன்று கெயின் அடைஞ்சிருவாங்கன்ற அடிப்படையில் இப்போ கனடா வந்து ஆஹா சீனியர் கண்ணு வச்சுட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம வெறி கொண்ட வேங்கையாக இருக்கக்கூடாது, நம்ம வரியை குறைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கனடா என்ன பண்ணிட்டாங்க, வரியை நாங்கள் குறைச்சிக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு சாமி வம்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த வரியை குறைக்கிறதுனால வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குமான்னு தெரில. நார்மலாகவேங்க மைக் கார்னி அவர்களுக்கே ஒரு மனக்கசப்பு இருக்குங்க. இந்த ஐரோப்பா நாடுகள்லாம் ஓடி வந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் அலாஸ்காவில் கூப்பிட்டு பேசும்போது, அலாஸ்காவுடைய விவகாரம் இல்லை, அதுக்கப்புறம் வாஷிங்டன் டிசியில் கூப்பிட்டு பேசினாங்கல்ல, அப்போ அவர் கூப்பிடல. யார்? மார்க் கார்னி அவர்களை கூப்பிடல. பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களுக்கு இணையாக, யூகேவுடைய ஸ்டார்மர் அவர்களுக்கு இணையாக, அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு இணையாக மூன்றாவது ஒரு ஆள் யாருன்னா அது கனடானுடைய அதிபர் தான். ரொம்ப வெறிப்படுத்த வேங்கையாக இருப்பார். சம்டைம்ஸ் வந்து ஏதாவது பிரச்சனைனா வீட்டில் அடி அடி அடிச்சிருவார். அந்த அளவுக்கு ரொம்ப வெறி பிடிச்ச ஆளாம். அந்த நபரை போயிட்டு இங்கே கூப்பிடாம விட்டதில் ரொம்ப பயங்கரமான கோபமாகறாரு. ஒருவேளை நம்ம வரி பிரச்சனைனால தான் நம்ம கூப்பிடலையாட்டுக்குது, நீக்கிடுங்க. என்ன இப்போ சப்போஸுக்கு அமைதி ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு நோபல் பரிசு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. இங்கே ஃப்ரான்ஸு யூகேல என்ன நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம இல்லாமல் அங்கே அமைதி ஏற்பட்டால் நம்ம எத்தனை நாள் நம்மளுக்கு என்ன பேருன்னு நினைக்கிறாங்க. இப்போ கனடாவை மட்டும் ஒதுக்கி வச்ச மாதிரி ஆகிடுச்சு இப்போ. அதனால தான் கனடா இவ்வளோ ஆனதுக்கப்புறம் இல்லை இல்லை நம்ம அமெரிக்காவோட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரியை நீக்கிடலான்றாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் கூட, நார்வே, ஸ்வீடன், டென்மார்க், பெல்ஜியம் எல்லாமே வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுற பார்சல் ஷிப்மெண்ட் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஏன்னா வரியின் காரணமாகவும் சரி, காஸ்ட் வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நிறுத்திட்டேன்னு சொல்கிறாங்க. அதுவுமே ஒரு கூடுதல் தகவல். இப்போ கனடா என்ன பண்ணிட்டாங்க, கனடாவுடைய விவகாரத்தில் வெளிநாடுடைய தலையீடு ரொம்ப அதிகமாக இருக்காம். குறிப்பாக சீனாவுடைய தலையீடு ரொம்ப அதிகமாக, எல்லா விவகாரத்துக்கும் சீனா ஓடி வந்து தலையிடுற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பணம் கொடுத்து இதை ரெடி பண்ணுற மாதிரியே தோணுதான். அதனால் அங்கே ஐசிஜி என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி ஒரு நீண்ட இன்வெஸ்டிகேஷனை போட்டுற வேண்டியதான் ஒரு பாயசத்தன்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா இந்தியா மீது டார்கெட் வைக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பண்ணுறாரு, நேற்று கேட்குறாங்க, இந்த மாதிரி அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க, இந்தியாவுடைய ப்ராடக்ட் குறிப்பாக எண்ணெய் நிறுவனங்கள் நீங்கள் பெருசாக ஏற்றுமதி பண்ணி பல லாபம் அடைஞ்சிருக்கீன்ற மாதிரி சொல்கிறாங்க, அதுக்கு உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னா, நான் யாருக்கிட்ட விற்கணும் விற்கக்கூடாதுன்றது அவங்க சொல்கிறதுக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்போ நாங்கள் ப்ராடக்ட் வேணான்னா விட்டுருங்க, அதே நாங்கள் ஐரோப்பாவுக்கு தான் அதிகமாக விற்கிறோன்னு சொல்கிறாங்கல்ல, ஐரோப்பா வாங்க வேண்டாம், அமெரிக்கா வாங்க வேண்டாம், உங்களை யார் வாங்க சொல்கிறது? நீங்கள் வாங்குறதுனால தானே நாங்கள் லாபம் அடைகிறோம், உங்களை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் வாங்குறது ரிஃபைன் பண்ணுறோம், சேல்ஸ் பண்ணுறோம், அது எங்களோட பாடு. அப்போ நீங்கள் எங்ககிட்ட வாங்கியிருக்கீங்களா, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. இப்போ சீனாலாம் ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கவலைப்படாத இந்தியா, டென்ஷன் ஆகாத, இதுக்கப்புறம் அமெரிக்கா ரொம்ப சீரியஸாக தடை விதிச்சு உங்கள் ப்ராடக்டை வாங்கலை அப்படின்னா அண்ணன் நான் வாங்கிக்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லாமே நாங்கள் இருக்கிறோம், வாங்க ஒன்றா வேலை செய்யலான்றாங்க இப்போ சீனா. இப்போ நேற்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் பெரும்பாலும் என்ன ப்ராடக்ட் ஏற்றுமதி பண்ணுறீங்க, ஃபார்மாவை அங்கே ஏற்றுமதி பண்ணுறீங்க, அது எங்களுக்கு பண்ணுங்கள், என்ன பிரச்சனை, ஒன்றா வேலை செய்யலான்றாங்க. இப்போ நாம் ரஷ்யாவுக்கு அதிகமாக ஃபார்மா ஏற்றுமதி பண்ணோம்னா ரஷ்யா ஆல்ரெடி சீனா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ சீனாவுக்கு கொஞ்சம் அடிபடும் அந்த இடத்துல. அது எப்படி நம்ம கன்சர்ன் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறோன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே அமெரிக்கா உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஓ என்னப்பா வர வர நம்மளை எதிர்த்து பேசுகிற அளவுக்குலாம் தயாராகிட்டாங்க, அது ரிஃபைன் ப்ராடக்ட் நாங்கள் விற்றா நீங்கள் ஏன் வாங்குற அளவுக்குலாம் தைரியமாக பேசுகிறாங்களா, சரி ரைட்டு வரியை போட்டுற வேண்டியதானே உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனால் அதை அவங்களால வெளிப்படுத்த முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி நீ வருகின்ற காலங்களில் அமெரிக்கா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ட்ரம்ப்பை நம்பி எதுவும் பேச முடியலைங்க ஐயா. எப்படி ஏற்பட்ட ப்ரெடிக்டராக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தை கணிக்கின்ற எந்த ப்ரெடிக்டராக இருந்தாலும் சரி, ட்ரம்ப்புக்கிட்ட தோற்று போயிடுவார். நேற்று இன்றைக்கி வரைக்கும் ஒரு கெஸ்ஸிங் இருக்கும், நாளைக்கு காலைல திடீர்னு தூங்கி எழுந்திரிச்சு புதுசாக ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த ஜெலன்ஸ்கி மாதிரி தான். ஜெலன்ஸ்கி நைட் ஆனால் சொல்லுவார், கரெக்டாக நைட்டு வந்துட்டால் போதும் பயங்கரமாக தகவல் சொல்லுவார். அவர் காலையில் ஆனால் போதும் தூங்கி எந்திரிச்சா போதும் மனுஷன் ரொம்ப தெளிவாக அடி அடி நடிப்பார். அப்புறம் திரும்பி அடுத்த நாள் காலைல தான். இது பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இன்டெல் நிறுவனம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டதுனால அவங்க பத்து பர்சன்ட் ஷேர், ஐ மீன் எட்டு புள்ளி ஒம்பது பில்லியன் அளவுக்கான பங்குகளை பத்து பர்சன்ட் பங்குகளை வந்து அமெரிக்கா வாங்குறாங்கன்றது கூடுதல் தகவல். தனது நாடு பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கூட இன்டெல் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். செர்பியாவில் இருக்கக்கூடிய நவாக் ஜோகோவிச் டென்னிஸில் ரொம்ப ஃபெமிலியரான பர்சன், தொடர்ந்து பல வருடங்களாக நம்பர் ஒன்னில் இருந்த பர்சன். அங்கே ஆளுகின்ற அரசாங்கம் ஜோகோவிச்சுக்கு வந்து ஒரு சில நெருக்கடிகள் கொடுக்குறாங்க.
அந்த நெருக்கடியினால் அவர் வந்து மேபி கிரீஸுக்கு மாற போகிறார், கிரீஸோட சிட்டிசனாக மாற போகிறான்ற மாதிரி தகவல்கள் வெளியே வந்தோடனே அங்கே செர்பியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தை ப்ரோட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீங்கள் ஜோகோவிச்சுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், எப்படி நீங்கள் அவரை எதிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக ஸ்ட்ரீட்டில் இறங்கி ப்ரோட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒன்று. அடுத்தது அராக்கான் ஆர்மி அடுத்தடுத்த முன்னேற்றங்கள். இந்த மியான்மர் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த பிங்க் கலரில் இங்கே ராக்கைன் ஸ்டேட் ஏற்கனவே அராக்கான் ஆர்மி பிரித்து வச்சுருக்காங்க. மேற்கொண்டு பதினேழுலேருந்து பதினெட்டு கிராமங்களையும் நகரங்கள் சார்ந்த கிராமங்களையும் வந்து இன்றைக்கி பிடிச்சிருப்பதாக தகவல் வராங்க. ஸோ தொடர்ந்து மியான்மர் இராணுவத்துக்கு மிகப்பெரிய ஒரு டஃப் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது கூடுதல் தகவல். இந்தியாவும் சீனாவும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இதில் ஒரு பெரிய ஒரு உள்கணக்கு ஒன்று இருக்குது. அது உள்கணக்கு என்னன்றது நான் அடுத்த பதிவில் டைம் கிடைக்கும்போது சொல்கிறேன். ஏன்னா டைம் நிறையா ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு இப்போதைக்கு அந்த தகவல் இதோட முடிக்கிறேன் நான். மற்றொன்று, இந்தியா ஜம்மு காஷ்மீரில் இரநூத்தி பதினஞ்சு பள்ளிக்கூடங்களில் ஜமாத்தி இஸ்லாமுடைய அமைப்புக்கு தொடர்புடைய பள்ளிக்கூடங்களை அரசாங்க பள்ளிக்கூடங்களாக மாற்றுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு இப்போ லிங்க்டு இருக்குது, தீவிரவாத அமைப்புகளோட லிங்க்டு இருக்குன்றதுனால யூஏபிஏ ரெகுலேஷன் படி அந்த ஒட்டுமொத்த பள்ளிக்கூடத்தையும் கவர்மெண்ட் ஸ்கூலாக மாற்றுறாங்கன்றது இன்னைக்கு காலையில் வந்த தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.